ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கான 2026 வருடத்திய பொது பலன்கள். இது பொது பலன் தான் உங்களுக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த வருடத்திய கிரக நிலைன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கார். சகோதரஸ்தானத்தில் குரு பகவான், புத்திரஸ்தானத்தில் கேது பகவான், பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். லாபஸ்தானத்தில் ராகு பகவான், சனி பகவான் இருக்காங்க. இந்த கிரகங்களுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா, குருவோடைய பார்வையுடைய ராசிகள் பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக தனுசை பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறாரு. சனி பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையாக மேஷத்தையும் ஏழாம் பார்வையாக சிம்மத்தையும் பார்க்குறாரு, பத்தாம் பார்வை விருச்சிகத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு கிரக நிலையில் தான் சிம்மத்துக்கு அமையுது. இந்த சிம்ம ராசி அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ளக்கூடிய, முன்னே நிறுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நபர். எந்த விஷயமா இருந்தாலும் முன்னாடி போய் முதல்ல எடுத்துக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு தைரியமான ஒரு செயல்பாடு, தைரியமாக திட்டத்தை செயல்படக்கூடிய ஒரு ராசி அன்பர்கள் தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷத்தை கொஞ்சம் மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய நிறைய நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சியாக இருக்கலாம், திருமணம், மஞ்சள் நீர், சீமந்தம், கிரக பிரவேசம் வாங்கலாம், உறவினருடைய சுப நிகழ்ச்சியாக நிறைய சுப நிகழ்ச்சி சம்பந்தமான செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த செய்தி மூலம் உங்களுடைய உறவினர்கள்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்து போது கொஞ்சம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த வருடம் உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி எந்த ஒரு முயற்சி செய்யுங்கன்னா அந்த முயற்சிக்கேற்ற ஒரு அனுகூலமும் ஒரு வெற்றியும் ஒரு லாபத்தையும் உங்களால் கண்டிப்பாக பார்க்கணும். அந்த முயற்சி நீங்கள் பண்ணுவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் கருத்து வேறுபாடெலாம் இருக்குது தான் செய்யும். எல்லா குடும்பத்திலும் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் அந்த கருத்து வேறுபாடெலாம் கொஞ்சம் மதிப்பளித்து சில விஷயங்களை அப்பப்போ பேசி முடிவெடுத்துக் கொள்வது நல்லது உங்களுக்கு. அதை வளர்க்காமல் அப்பப்போ பேசினாலே உங்களுக்கு சில மன கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் நீங்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. உங்களுடைய வரவுகள்லாம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய வரவுகள் அதுக்கு இது வரைக்கும் வரவுகள் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்ல வரவையும் நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதம் வருஷம் அந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையப்போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்கின்ற போது ஒரு தெளிவு இல்லை என்றால் அந்த துறை சார்ந்த அன்பர்கிட்டையோ அல்லது நண்பர்கிட்டையோ பெற்றோரிடமோ கொஞ்சம் ஒரு ஆலோசனையை பெற்று முடிவெடுப்பது நல்லது உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே தெரியும் நினச்சா நமக்கு காசு சில விஷயங்களில் ஒரு விரயம் ஏற்படலாம், கஷ்டம் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் தெரியாத விஷயங்கள் மாத்திரம் கேட்டு செயல்படுறது நல்லது. இந்த தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, சில கச்சா பொருட்களை இறக்குமதி பண்ணுறீங்க, சில பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறீங்க, சில விஷயங்கள் வந்து புரியலன்னா கேட்டு முடிவு பண்ணுங்கள். கணவன் மனைவியோட கொஞ்சம் சிறு சிறு சச்சரவுகள் சண்டைகள்லாம் ஏற்படலாம் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் இந்த புரிதல் ஏற்படுற மாதிரி கொஞ்சம் சில விஷயங்களை மனம் விட்டு பேசும்போது உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட போகுது உங்களுக்கு. குழந்தைகளுக்கான சில செலவுகள்லாம் இருக்கும் உங்களுக்கு. கல்வி செலவாக இருக்கலாம், உயர்கல்வியாக இருக்கலாம், இல்லை அடிஷ்னல் கோர்ஸாக படிக்கிறதா இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், மஞ்சள் நீராக இருக்கலாம், வீடு அது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த குழந்தைகளை சார்ந்த சில செலவெல்லாம் இருக்க தான் செய்யும். அதையும் நீங்கள் சந்திக்க போகிறீங்க, சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஒரு வரவும் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த குறை இல்லாமல் கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய சொத்துக்கள்லாம் கொஞ்சம் பெருகி அமைச்சு வச்சிங்கன்னா அந்த சொத்துக்கள்லாம் உங்களுக்கு உங்களுடைய சகோதர வழியிலையும் சகோதர வழியிலையும் இந்த ஒரு அனுகூலமாக அதை நீங்கள் பிரித்து கொள்ளக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. ஏதாவது ஸ்டேஷனில் கேஸ் ஏதாச்சும் கோர்ட்டு, அந்த கோர்ட்டு சம்மந்தமான வழக்குகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதேமாதிரி உங்களுடைய பேச்சாலையும் செயலாலையும் இந்த சுறுசுறுப்பாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய பழக்க வழக்கங்கள், நிறைய பேருடைய ஒரு அறிவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய விஷயந்தான் உங்களுக்கு. எந்த விஷயம் செய்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செய்யுங்க. செஞ்சால் என்ன நடக்கும் ஏதுன்னு கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. நீங்கள் அப்படி செயல்பட்டால் தேவையற்ற விரயங்களை உங்களால் கண்டிப்பாக கொஞ்சம் செய்கின்ற செயலில் கொஞ்சம் கவனம் இருந்தாலும் போதும் உங்களுக்கு. உங்களுடைய தொழில் சார்ந்த கல்வி சார்ந்த சில விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு பயணங்கள் தான். அந்த பயணங்கள் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த சிம்மத்துக்கு 2026 அமைகிறது. உத்தியோகஸ்தர் பணிகளை பார்த்துச்சுன்னா உங்களுக்கு இது வரைக்கும் சில பணியில் இருந்த சில நெருக்கடிகளாக இருக்கும். அந்த மேல் அதிகாரி நெருக்கடி இல்லை சக ஊழியர் நெருக்கடி நிறைய இருக்கும். அந்த நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய மறையக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வரப்போகுது 26 உங்களுக்கு. அதே மாதிரி சில எதிர்பாராத உங்களுடைய பணி சார்ந்த பயணங்கள் மூலம் நல்ல ஒரு அனுபவத்தையும் நல்ல ஒரு அடுத்த பொசிஷன் உயர் நிலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு ஊதிய உயர்வும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தால் கொஞ்சம் திட்டம் போட்டு நீங்கள் பணி செய்யுங்க. என்னதான் நீங்கள் திட்டம் போட்டு பணி செய்தாலும் கொஞ்சம் இழுபறியாக தான் அந்த வேலைகள் முடிய போகுது உங்களுக்கு. சக ஊழியர்கள் வந்து கொஞ்சம் மதிப்பு மரியாதை உயர கொஞ்சம் பேச்சுக்கின்ற போது கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு இந்த உதவி சொல்ல பேசுகிறீங்களா மதிப்பு மரியாதை வரக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. எதிர்பார்த்த சில கடன் சார்ந்த உதவிகள்லாம் கிடைக்க போகுது. அதாவது பேங்க்கில் லோன் கேட்டிருந்தீங்க, இல்லை உங்கள் சொசைட்டியில் லோன் கேட்டிருந்தீங்க, இடம் உருவேட்டை கேட்டிருந்தீங்கன்னா அந்த லோன்லாம் உங்கள் கைக்கே கிடைக்கக்கூடிய ஒரு கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. வியாபார நண்பருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வியாபாரத்துக்கு இருந்து வந்த சில தடுமாற்றங்கள் கொஞ்சம் மறைப்பது, என்ன பண்ணலாம் வேணாமான்னு கொஞ்சம் ஒரு ரெண்டு கட்டணாக இருந்துச்சிங்கன்னா அந்த ஒரு தடுமாற்றம் கொஞ்சம் குறைஞ்சு ஒரு நிலையான ஒரு முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதேமாதிரி மனசில் இருந்து வந்த தன்னம்பிக்கை அதிகம் போகுது. எதை செஞ்சாலும் நம்மளால் முடியும், நம்ம செய்யலான்னு ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த 2026 அமையுது உங்களுக்கு. என்னதான் உங்களுக்கு இருந்தாலும் கொஞ்சம் உங்களுடைய பேச்சுக்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய கஸ்டமர்கிட்டயோ இல்லை வாடிக்கையாளர்கிட்டயோ கொஞ்சம் பேசுகின்ற போது கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய பொருட்களையும் வாடகைகளுக்கு அனுப்பும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது பொருட்கள் நீங்கள் யாருக்கா அனுப்புகிறீங்கன்னா அந்த பொருளுக்கான ஒரு பாதி விலையை நீங்கள் முன்பணமாக பெற்றுக்கொண்டு அனுப்புவது நல்லது உங்களுக்கு. சந்தை நிலவரத்தை பார்த்து உங்களுக்கு பொருட்கள் உற்பத்தி செய்வதோ அல்லது மூலப்பொருட்களை இறக்குமதி செய்வதோ கொஞ்சம் கவனமாக வந்து நல்ல லாபத்தை உங்களால் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்குன்னு பொதுவாக பார்த்தோன்னு வச்சுங்களேன், பெண்கள்லாம் கொஞ்சம் வெளியே நம்மகிட்ட கொஞ்சம் பழகுவதை கொஞ்சம் பேச்சுவார்த்தையை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. அதே மாதிரி தேவையற்ற கருத்துக்களையும் தேவையற்ற பிரச்சனைகளையும் சந்திக்காமல் நல்லது உங்களுக்கு. குழந்தைகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் பழக்கத்துக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கு சம்மந்த சில விஷயங்களையும் கொஞ்சம் விரயங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. விலையுயர்ந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். அதனால் அதுக்கான முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். விலையுயர்ந்த பொருட்களை மற்றவங்கள்ட்ட கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ தயவு செய்து விட்டு விடுங்க. அது உங்களுக்கு நல்லது உங்களுக்கு. இந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்வியில் இருந்து வந்த சில தயக்கம், ஆர்வமின்மை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைஞ்சு கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. ஏன்னா இந்த 10th +2 degree எந்த கோர்ஸ் படித்தாலும் நம்ம எக்ஸாம் கிட்டே வந்துட்டுருக்கோம் நம்ம. அதனால் இந்த கல்வியில் இருக்கக்கூடிய ஆர்வம்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மனசில் கொஞ்சம் புது தேடல், அடுத்து என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், எப்படி படிக்க போகிறோம், அது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் தேடி தேடி படிக்கக்கூடிய இல்லை கற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த 26 அமைப்போது உங்களுக்கு. விளையாட்டு ஸ்போர்ட்ஸில் உள்ள நண்பர்களுக்கு உங்களுடைய விளையாட்டு தொழில் சாதிக்கக்கூடிய அந்த ஸ்டேட் லெவலில் நேஷ்னல் லெவலில் விளையாடக்கூடிய ஒரு வாய்ப்புலாம் கிடைக்கும் போது உங்களுக்கு பயன்படுத்தி கொண்டு அந்த ஸ்போர்ட்ஸ் மூலிமா நல்லா நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஆடம்பரமான பேச்சு, ஆடம்பரமான நண்பர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆடம்பர பேச்சு வேணாம், ஆடம்பர நண்பர்களோட பழக்க வழக்கங்களும் கொஞ்சம் வேணாம், அவங்களுக்கு கொஞ்சம் தள்ளியே இருங்க. நீங்கள் இந்த உடல் ஆரோக்கியம் சம்பந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் சரியில்லைனா உடனே மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க. உடல்நிலை கவனம் இருப்பது நல்லது. உங்களுக்கு மனசில் ஒரு புது புது நம்பிக்கைகள் பிறந்து நம்பிக்கை மூலம் உங்களுடைய கல்வி சார்ந்த வெற்றி பயணம் தொடரக்கூடிய அருமையான வருடமாக இந்த 26 சிம்மத்தில் அமையுது. உங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாகவே உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சிம்மராசி எப்பயுமே கொஞ்சம் பிடிவாதம் வைப்பாங்க. இந்த பிடிவாத குணத்தை கொஞ்சம் தளர்த்தி கொள்ளுங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவதற்கு பழகுவதற்கு கொஞ்சம் பழக்கப்படுத்தி கொண்டாலே போதும். இந்த பிடிவாத குணத்தை கொஞ்சம் தளர்த்தி கொண்டாலே உங்களுக்கு இந்த ஒரு அருமையாக இருக்கும் உங்களுக்கு. அதுமாதிரி வாக்குறுதிலாம் கொடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு கொடுங்க. சில செயல்படுத்த முடியாமல் போயிடுச்சுன்னா கொஞ்சம் நம்மளால் தேவை மன வருத்தம் இருக்கிறனால கொஞ்சம் வாக்குறுதி கொடுக்கும்போது கவனமாக இருங்க. வாக்குறுதி அளிப்பாக இருக்குது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு கூடிய தெய்வ வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம், அந்த குலதெய்வத்துக்கு ஒரு தீபத்தை போட்டு வணங்கிட்டு வாங்க. அது வணங்கினாலே உங்களுக்கு மனசில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் சஞ்சலங்கள்லாம் நீங்கி கொஞ்சம் மகிழ்ச்சியோடு செல்வத்தோடு வாழக்கூடிய காலகட்டமாக அமைப்போது உங்களுக்கு. சிம்மராசி என்பது ஒரு அருமையான வருடம். ஏன்னா சிம்மராசி பார்த்தீங்கன்னா 23ஆம் 26 வந்து சனி பெயர்ச்சி, 5ஆம் மாதம் குரு பெயர்ச்சி, 11ஆம் மாதம் வந்து ராகு பெயர்ச்சி அமைது. உங்களுக்கு வந்து இப்போ ராசியில் வந்து கேது இருக்கார் உங்களுக்கு. அதனால் ராகு பெயர்ச்சி நடக்கின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் முன்னேற்றம் எல்லாம் அமையக்கூடிய அற்புதமான வருடமாக அமைப்பது 2026 சிம்மத்துக்கு. வணக்கம்.